சார், தல தளபதிக்கு மட்டும் தான் வெறித்தனமான ரசிகர்களை பார்த்துருப்பீங்க. வாட்டர்மெலன் ஸ்டாரோட ரசிகர்களை பார்த்துருக்கீங்களா? வெறித்தனமா கைதட்டுறதோட ஆரவாரத்தோட எந்த மாவட்டம் போனாலும் கிட்டத்தட்ட பெரிய பெரிய ஆக்டர்ஸே ஆடி போய் அசந்து போய் உட்காந்துருக்காங்க சார். இது உண்மையே மேடம் சொன்ன மாதிரி கிரக பலன்களை தான் நான் நினைக்கிறேன்.
அது என்ன அது என்ன ஸ்டார்? அது பாருங்க, தமிழ்நாட்டில் இப்படி ஒரு ஸ்டார் இருக்கிறது இந்த ஸ்டாருக்கே தெரியாம இருந்திருக்கு.
வாட்டர்மெலன் ஸ்டார்.
நான் இந்த மேடையில நானே உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறேன்.
இன்னும் பொண்ணு கிடைக்காம இருக்கு சார், முப்பது வயசை தாண்டிருச்சு. ஸோ எப்போ பொண்ணு கிடைக்குன்னு இத்தனை பேர் இருக்காங்க, கேட்டு சொல்லுங்க சார்.
எந்த ராசிக்கு வேணும், எந்த நட்சத்திரத்துக்கு வேணும்னு கேட்கணும் சார்.
சார், தனுசு போராட்டம் எந்த ராசியை கேட்டாலும் பொருந்தாதுன்றாங்க.
வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு ஒண்ணு கிடைக்குமா கிடைக்காதா?
அவருக்கு இந்த வருஷம் கண்டிப்பா திருமணம் ஆகாது சார்.
ம் ஆ
ஏன் அப்படின்னு சொல்றேன், அவருக்கு வந்து இப்போ நம்ம எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருக்கோம். நீங்க பிரஸ்டிக் போனீங்க, அவர் உடனே அவங்க ட்ரூப்பை வச்சு அவர் வந்து வேலை பார்க்குறாரு. ஆறாம் பாவம் அங்கே வேலை செய்யுது சார். இங்கே வந்த நான் செட்டுக்கு வந்தேன், இப்படியெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு உடனே வீடியோ எடுக்கிறார். நாங்களும் நிறைய பேர் யூடியூப் வச்சிருக்கோம், பட் நாங்கள் யாருமே அந்த வேலையை செய்யல. அவர் அவரோட வேலையில அவ்வளோ கண்ணும் கருத்துமா இருக்காரு. அப்போ ஆறாம் பாவம் அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கு. அதே போல போராட்டம், இந்த இடத்துல நீங்க எடுக்கக்கூடாதுன்னு நீங்க சொன்னா கூட அவர் கேட்குற நிலைமையிலலாம் இல்லை, அவர் எடுப்பார். அப்போ அது போராடி வெற்றி அடைகிறது. அப்போ ஆறுக்கும் எட்டுக்கும் நடுவுல ஏழு மாட்டிட்டு இருக்கு. ஸோ திருமணம் அப்படிங்கிறது இவ்வளோ இதாக அவர் இருக்கும்போது அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை சார்.